ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், செம்ம ஷாக்கிங்கான ஒரு Surprise தான். ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ்க்கு சடனாக மேரேஜ் நடந்திருக்கு. இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்டா விஜய் டிவியில் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு நீ நான் காதல் சீரியல்ல மெயின் வில்லியா, ஐ மீன் வில்லி மாதிரி வந்தாங்க. இப்போ வந்து வில்லியா இல்லை. ஆக்ட்ரஸ் ரோஷினி நம்ம ஹீரோவுடைய எக்ஸ் லவரா வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ட்ராக் இனிமேல் க்ளோஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் பார்க்கலாம் இன் ஃபியூச்சரில் காட்டுறாங்களான்னு. ஆக்ட்ரஸ் ரோஷினி இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீரியல் வந்து ஜீ தமிழோடைய கண்ணா சீரியல் தான் பண்ணாங்க. இப்போ விஜய் டிவியோட என்னன்னு கேளுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகிற மாதிரி பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. இந்த காஸ்டியூம்லாம் பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக என்னன்னு கேளுமே இந்த மேரேஜ் கெட்டப்ல வந்தாங்களே அதே மாதிரி காஸ்டியூம் அதே கலர் காம்பினேஷன்ல இருக்குமே, இதுவும் சீரியல் பிக்கா இருக்குமோ அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு உண்மையாவே அவங்களுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆஹ் இவங்க என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி கூட எதுவுமே பிக்சர் ஷேர் ஆகல. பட் சடனா வந்து மேரேஜ் பிக்சரை ஷேர் பண்ணி நமக்குலாம் ஷாக் கொடுத்துருக்காங்க. எஸ், யார் கூட மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா அப்படின்றவங்க. ஈவன் இவங்களுமே வந்து இந்த ஃபீல்டில் இருக்காங்க போல. Because இவங்க வந்து சில ஷோஸ்லாம் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்டர் சத்யா அண்ட் ஆக்ட்ரஸ் ரோஷினி இவங்களுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சிருக்கு. அண்ட் நிறைய செலிபிரிட்டிஸ்மே போயிருக்காங்க. இவங்க கூட ஆக்ட் பண்ண ஆக்ட்ரஸ் நான்சி எல்லாம் வந்து அந்த வெட்டிங் ரிசப்ஷன் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து கிடைச்ச நான் சில பிக்சர்ஸ் வந்து இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க இந்த ஜோடி. இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.